என்ன மாப்பிள்ளை எல்லாம் ரெடியா? ஆ எல்லாம் ரெடி மச்சான்.
ஐ கேக்கு கேக்கு யாருக்கு இன்னைக்கு பர்த்டே? எனக்கும் இன்னைக்கு பிறந்த நாள் இல்ல, சரணுக்கும் பிறந்த நாள் இல்ல, சரண்யாக்கு இல்ல, சஞ்சயனுக்கும் இல்ல. ஒருவேளை அத்தைக்கு பர்த்டேவா இருக்குமோ? அத்தை உங்களுக்கா பிறந்த நாள்? இல்லடா, எனக்கெல்லாம் ஒன்றும் பிறந்த நாள் இல்ல. ஐயா என்னையா கேக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்க?
எல்லாம் சரண்யாக்கும் சோனிக்கும் தான். அவங்க ரெண்டு பேரும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிருக்காங்களா, அதுக்காக தான் இந்த செலிப்ரேஷன் காண்டி இந்த கேக்கு.
ஓ அப்படியா, சரி சரி, நல்லது நல்லது.
சரி கேக் கட் பண்ற ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க.
இல்ல வேண்டாம், நான் கட் பண்ணல, அவங்கள கட் பண்ண சொல்லுங்க. இத பாருமா, சும்மா கூச்சப்படாத, கேக் கட் பண்ண தானே, கட் பண்ணுவா. நீ தான் அவளை விட ஒரு மார்க்கு கூட, சொல்ல போனா நீ தான் கட் பண்ணணும்.
ஆமா சோனி வா.
சரண்யா நீ முத வா.
சரண்யா வா, நீ முத வா. நீ வந்து அவளும் வருவா. ரெண்டு பேரும் சேர்ந்து கையை பிடிச்சு வெட்டுங்க.
இந்தாங்க ஆண்டி. ம் சரண்யா நீ எனக்கு கொடு. இந்தாம்மா நீ சாப்பிடு.
ம் அவ்வளவுதான். எங்களுக்கெல்லாம் கேக் இல்லையா சோனி?
உங்களுக்கு தாங்க இருக்குல்ல, அதை எடுத்து சாப்பிடுங்க.
ஏன் எங்களுக்கெல்லாம் ஊட்டி விட முடியலோ?
அதான் உங்களுக்கு கை இருக்குல்ல, போய் எடுத்து சாப்பிடுங்க.
அது சரி. சரண்யா தா, நீயும் நல்ல மார்க் தான் ஸ்கோர் பண்ணியிருந்த, இதுக்கெல்லாம் வருத்தப்படக்கூடாது. இப்படி.
ம் thanks Sanjay. சரி இனிமே வாங்க, அவ்வளோ வந்து உட்காருங்க. ஏதாவது வேணும்னா வயிற்றுக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்புவோம். காலகாலத்தில் நேரத்தில் கொண்டு போய் இந்த பிள்ளைய கொண்டு போய் வீடு போய் சேர்க்கணும்.
ஆமா ஆமா, நேரம் ஆயிருச்சு.
ஐயையோ, வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கவும் பயமாக தான் இருக்குது. நம்ம டூருக்கு போனது தான் போனோம். போன நேரத்துல இருந்து ஒரு ஃபோன் பண்ணி இவியக்கிட்ட நம்ம ஒரு நாளும் பேசலை. அதனாலே செம காண்டில் இருப்பாவன்னு நினைக்கேன். சரி, எதாக இருந்தாலும் சமாளித்து தானே ஆகணும். நம்ம எதுவும் ஒன்றும் நடக்காத மாதிரி போவோம். ச்சே, நம்ம சிம்ரனுக்கு கூட ஒன்றும் வாங்கலையே. ஏதாவது வாங்கிட்டு வந்திருந்தாலாவது அதை இதை கொடுத்து சமாளிக்கலாம். நம்ம தான் ஒன்றுமே வாங்கலையே. சரி, இங்கே அப்புறமா கூட்டிட்டு போய் ஏதாவது வாங்கி கொடுத்து சமாளிச்சுக்கிடலாம். கேட்டால் ஏதாவது ஒரு கதையை சொல்லுவோம்.
அப்பா அப்பா அங்க பாரு, இந்த பூ அழகா இருக்கு.
சிம்ரன் அந்த பூ பறிக்காத, அது செடியிலே இருந்தாதான் அழகு.
ஆ சரிப்பா, நான் பறிக்க மாட்டேன். நீங்க சொன்னா சொல் பேச்சு நான் கேட்பேன். நான் அம்மா மாதிரிலாம் இருக்க மாட்டேன்.
ஆமா, உங்க அம்மா மதி மட்டும் எக்காரணத்தை கொண்டு இருந்துடாது என்ன?
ஆ சரிப்பா, நான் குட் கேர்ள்ப்பா. அம்மா மாதிரி பேட் கேர்ள் கிடையாதுண்ணா. அம்மா சரியான ஊரு ஜவாரி என்னப்பா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அப்பா பாட்டி தான்ப்பா சொல்லிச்சு உங்க அம்மா சரியான ஊர் ஜவாரின்னு.
கிளவி பிஞ்சு நெஞ்சில் எப்படி நஞ்சை வளர்த்து வச்சிருக்குது. நம்மளை ஊர் ஜவாரி அது இதுன்னு சொல்லி வச்சிருக்கு பிள்ளைகிட்ட. ம், இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துக்கிட்டீங்க.
உங்க அம்மா ஊர் ஜவாரி இல்ல, பொறுப்பு இல்லாதவா.
அப்பா பொறுப்பு இல்லாதவன்னா என்னப்பா?
அப்படின்னா அறிவு கெட்டவான்னு அர்த்தம்.
எங்க நான் வந்துட்டேன்.
எப்பா யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க.
என்னது யாரவா? ஏலா நான் உன் தாயிலா?
எப்ப இங்க பாருங்க, நம்ம வீட்டுக்கு வந்து யாரோ நம்ம கிட்ட தாயி பேயின்னு நம்மள ஏமாத்த பாக்காங்க.
என்ன ஆச்சு இந்த ஓனானுக்கு? நம்மளை என்ன அடையாளமா தெரியல? யாரோ வந்திருக்காங்கங்குது, தாயின்னா பேயிங்கு.
அது ஒன்றும் இல்லை சிம்ரன், யாராவது ஒருத்தவங்க டொனேஷன் வாங்குறதுக்கு வந்திருப்பாங்களா இருக்கும். அனாதை ஆசிரமத்துக்கு இந்த பழைய துணி கிணிலாம் வாங்க வருவாங்கல்ல, அந்த மாதிரி யாராவது இருக்கும். நீ ஒன்றும் பயப்படாத. நான் இரு, பாட்டியை கூப்பிடுறேன், அவி வந்து பேசிக்கிடுவோம்.
என்னது இது? அவ்வளோரம் ஒரேடியா மாடியிலிருந்து குதிச்சு மண்டை கலண்டு தெரியுதுவளா?
அம்மா, யாரோ வந்திருக்காவ பேரு வீட்டுக்கு, அதுல என்ன ஏதுன்னு கேட்டு அனுப்பி விடு.
ஒருவேளை நான் தான் வீடு மாதிரி வந்துட்டேனா? நம்ம கண்ணுக்கு தான் எல்லாரையும் பார்க்க நம்ம பிள்ளைகளு நம்ம வீட்டுக்கார மாதிரி தெரியுதோ? இது வேற வீடோ?
யாரில் வந்திருக்கா?
நீயே பாரு.
ஓ, இந்த மேடமா? என்ன திடீர்னு வீட்டு பக்கம்லாம் வந்திருக்கியே? இப்பதான் வீட்டுக்கு வழி தெரிஞ்சிச்சோ?
என்னத்தை இப்படி சொல்றியே? நான் டூருக்கு போறேன்னு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தானே போனேன்.
போனா சரி, போனவா ஒரு போன் இல்லை, புருஷன் பிள்ளைகளெல்லாம் விட்டுட்டு போயிருக்கோம். அது தின்னுச்சுவலா தூங்கிச்சுவலா, அது என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி கேட்டியா நீ? இப்போ என்ன திடீர்னு வீட்டு பக்கம் வந்திருக்கா? அங்கே இருந்துட வேண்டியது தானே டூருக்கு போனவா?
இல்லத்தே, ஃபோனு வெளியே எடுத்தேன்னா தொலைச்சிருவனோன்னு பயந்து ஃபோனை பேண்ட் பாக்கெட்டுக்குள்ளே வச்சுட்டேன். வெளியே எடுத்தால் யாராவது பிடிங்கிட்டு போயிடுவா பற்றிலா, அதுக்கப்புறம் ஏதாவது அவசரத்துக்கு ஃபோன் பண்ணனா முடியாது பற்றில, அதனால தான் நான் வெளியே எடுக்கல பார்த்துக்கிடுங்க.
இந்த கதையெல்லாம் புயல் காத்துல உட்கார்ந்து பொறி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான் பத்தியா, அந்த கேனையிட்ட போய் சொல்லு, என்கிட்ட சொல்லாத என்ன? நீ போட்டோ எடுத்து வைக்க ஸ்டேட்டஸை பூரா பக்கத்து வீட்டு கோமதி எனக்கு எல்லாம் எடுத்து காட்டியா. இந்த இந்த இதெல்லாம் உங்க மருமவா வச்சிருக்கா பாருங்க, இந்த இடம் போயிருக்கா பாருங்கன்னு அவ காட்டியா. நீ என்கிட்ட கதை சொல்லியா? என்ன கதை?
ஐயோ, கோமதி காட்டிட்டாளா? ஊராட்டு கதையெல்லாம் உடனே வத்தி வைக்கன்னு கிளம்பிரியது. இதை கொண்டு காட்டலன்னு இப்போ யார் அழுதா?
பாட்டி, புது அம்மா எனக்கு கேசரி செஞ்சு தரேன்னு சொன்னாங்க, செஞ்சிட்டாங்களா?
என்னது புது அம்மாவா?
ஆமா சிம்ரன், போ, உனக்காண்டி தான் அவ செஞ்சுக்கிட்டு இருக்கா, போய் சாப்பிடு போ.
எத்தே, அவ என்ன சொல்லிட்டு போறா?
அவளுக்காண்டி அவ புது அம்மா கேசரி செஞ்சு வச்சிருக்காளாம், அதை சாப்பிடியதுக்கு தான் போறேங்க.
என்னது புது அம்மாவா? என் புருஷனுக்கு நான் இல்லைன்னா தான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்களோ?
நான்லாம் ஒன்றும் கட்டி வைக்கல, உன் புருஷன் தான் கூட்டிட்டு வந்தான், நீ அவன்கிட்டே கேட்டுக்க.
ஏங்க என்னங்க சொல்லிட்டு போறாவ உங்க அம்மா? எனக்கு ஒன்றும் புரியல. நான் ஒரு 4 நாள் ஊர்ல இல்லைன்னா நீங்க உடனே பொண்ணு கூட்டிட்டு வந்துருவீங்களோ?
நீ ஊருக்கு போனிய, ஒரு போன் பண்ணி பிள்ளை எப்படி இருக்கு, இல்லை நீங்க எப்படி இருக்கிய, சாப்பிட்டீங்களா, உடம்புக்கு நல்லா இருக்கா, என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்டியா நீ என்னைய? இல்லை எங்க அம்மைக்கு தான் ஃபோன் பண்ணி பிள்ளை எப்படி இருக்கு, நீங்க எப்படி இருக்குன்னு கேட்டியா?
ஏங்க, நான் சுத்தி பார்க்க போன இடத்துல சுத்தி பார்ப்பேன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி இங்கே நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருப்பேனா?
ஓஹோ, ஒரு போன் பண்ணி கேட்க முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு என்ன?
இப்போ அந்த கதையை விடுங்க. அதுக்காக தான் இப்போ பொண்ணு கூட்டிட்டு வந்தீங்களா நீங்க?
ஆமா, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன்.
இது நல்ல கதையா இருக்கா? ஏங்க நில்லுங்க. ஏங்க என்ன கூப்பிட கூப்பிட போயிட்டே இருக்கியே?
உங்ககிட்ட எல்லாம் நின்று பதில் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம்.
ஐயோ, என்ன நடக்குது இந்த வீட்டில்? எனக்கு ஒன்றும் புரியலையே. எவ அவ எனக்கு சக்காலத்தி எனக்கு போட்டியாக வந்திருக்கான்னு தெரியலையே. எந்த சிறுக்கியாக இருந்தாலும் சரி, கழுத்தை பிடிச்சி இப்போ வெளியே தள்ளி அவளை அடித்து வரட்டலன்னா இல்லையான்னு மட்டும் பாரு. நான் பெத்த ஓனானும் புது அம்மா புது அம்மான்னு ஓடுது, பழைய அம்மா வேண்டாமா. அந்த ஓனானே இப்போ என்ன பண்ணுறேன் பாரு.
அங்க பாரு, அவ்வளோ ரெண்டு பேரும் என்னன்னு தூங்கியாளுவேன்னு. நீயும் கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல ஐயா? ராத்திரி வேற சரியா தூங்கலன்னா.
ஆமாம்மா, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவன் தூங்காண்டேங்கான். காரை கூட நீ ஓட்டாண்டா நான் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ஓட்டிட்டு இருக்கேன். அவன் தூங்குவான்னு பார்த்தா தூங்காம உட்கார்ந்துருக்கான் குத்துக்கள் கணக்கா போன நோண்டிக்கிட்டு. இல்ல அத்தை, நான் பகல்ல பெருசா தூங்க மாட்டேன், எனக்கு தூக்கம் அவ்வளோ வராது. எப்பனா ரொம்ப கிரிக்கெட் விளையாடிட்டு வந்து டயர்டா இருந்தா மட்டும்தான் பகல்ல தூங்குவேன்.
நேற்று ராத்திரி தூங்கல ஐயா, அதுக்காகவாவது தூங்கி ஆகணும்ல கொஞ்ச நேரமாவது.
இனிமே வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு அப்புறம் ஒரு தூக்கத்தை போட வேண்டியதுதான். வீட்டுக்கு போவே நைட் ஆயிரம் நமக்கு கரெக்டா இருக்கும்.
இந்த பொண்ணு வீட்டில் கொண்டு விடுறதுக்கு வழி தெரியுமாடே?
உடன்குடி போனா அந்த பொண்ணுக்கு ரூட்டு தெரியாது, அவ வழி சொல்லுவா, அப்படியே நம்ம கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலாம். எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? நீ போயிருக்கியா ஏற்கனவே?
ஆமா, அவங்க அக்கா என் ஃப்ரெண்டு தானே, அதனால அங்க போயிருக்கேன். அப்புறம் அந்த ஊர்ல என் ஃப்ரெண்டு இன்னொருத்தனும் இருக்கான், அங்க அடிக்கடி நான் போவேன்.
ஓ அப்படியா, அப்ப நல்லதா போச்சு. ஓ அதனால தான் அந்த அம்மாக்கு உன்னைய நல்லா தெரிஞ்சிருக்கு.
ஆமாத்த, அவிய ஒரு கோயில் குடைக்கெல்லாம் ஒரு நாள் என் வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டு காஃபிலாம் தந்திருக்காங்க. முத முத அவங்க அம்மாவை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இயருக்கு அவங்க அக்காவை சேர்க்க வரும்போது அவங்க அம்மா வாசல்ல மயங்கி விழுந்துட்டாங்க காலேஜ் பக்கத்துல. அப்புறம் நான் அப்பெல்லாம் இவங்க யாருன்னு தெரியாதுல்ல, நான் தான் எழுப்பி தண்ணிலாம் கொடுத்து எல்லாம் ஹெல்ப் பண்ணேன். அதனால அவங்களுக்கு என்னைய நல்லா அடையாளம் தெரியும். அதுல இருந்து நான் ஊருக்கு என் ஃப்ரெண்டை பார்க்க போகும்போதெல்லாம் என்னைய பார்த்தேன்னா கூப்பிடுவாங்க, பேசுவாங்க. அப்படியே கொஞ்சம் நாங்கள் நல்லா பழக ஆரம்பிச்சிட்டோம்.
ஓ அப்படியா, இப்பதான் புரியுது நம்ம வீட்டில் எல்லாரும் இந்த பையன்கிட்ட ஏன் நல்லா பேசியாவேன்னு. நல்ல பையன்தான். இனிமே சந்தியா அந்த பையன்கிட்ட பேசினா நம்ம எதுவும் சொல்லக்கூடாது.
சோனி, நீ மட்டும் ஏன் முழிச்சிருக்க? நீ ஏன் தூங்கலாம்ல?
இல்லை எனக்கும் தூக்கம் வரல, எப்போ வீட்டுக்கு போவோன்னு இருக்கு.
போயிடலாம் போயிடலாம், இன்னும் ஒரு 2-3 மணி நேரத்துல போயிடலாம்.
ம் சரிண்ணா. ஐ கேசரி கலர்ஃபுல்லா பார்க்கவே சூப்பரா இருக்கு சின்னம்மா. அப்படியா, சரி சாப்பிடு. இந்தாங்க ஆண்டி கேசரி சாப்பிடுங்க.
ஐயோ, எங்க அம்மாவுக்கு சுகர் டிபி, நிறையெல்லாம் இனிப்பு சாப்பிடக்கூடாது, கொஞ்சமா வேணா பேருக்கு கொடு.
இல்ல சும்மா இருல நீ. ஐயா இது சுகர் ஃப்ரீ தான், கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ரொம்பலாம் இனிப்பு இருந்ததுன்னா திகட்டிரும், நல்லா இருக்காதுல்ல, அதனால கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். சாப்பிடலாம், நீங்கள் சாப்பிடுங்க. நாங்க உங்களுக்கும் கேசரி.
ஆ கூடு.
ஏடி எவடி அவ என் புருஷனுக்கு கேசரி கொடுக்கது? நீ யாரில் என் புருஷனுக்கு கேசரி கொடுக்க?
பெரிய பொண்ணு, மரியாதையா பேசு சொல்லிட்டேன்.
என்ன மரியாதை வேண்டி இருக்கு இவளுக்குன்னு கேட்கேன். என் புருஷனை என்கிட்ட இருந்து பங்கு போட வந்திருக்கா, இவகிட்ட நான் மரியாதையா பேசணுமோ?
ஓ நீங்க தான் இவங்க ஒய்ஃபா? நாங்க கேசரி எடுத்துக்கங்க.
குள்ள கத்திரிக்காய் கணக்கா கடந்துக்கிட்டு உனக்கு என் புருஷன் கேக்குதோ?
இங்க பாரு பெரிய பொண்ணு, அது நான் கூட்டிட்டு வந்த பொண்ணு, நீ அதை பத்தி தப்பா பேசணும்னு வையி, அப்புறம் நல்லா இருக்காது பாத்துக்க.
ஓ அப்படியா, நான் அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவீங்க? இதுக்கு முன்னாடி அப்படிதான் ஜெசிகான்னு ஒருத்தியை கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சு ரெண்டாம் கல்யாணம் பண்ண போறேன் பண்ண போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ உங்க அம்மா. இப்ப பார்த்தேன்னா இவ எவளையோ கூப்பிட்டு வந்திருக்கு, இவ சின்னம்மா சின்னம்மா அங்க அவ சிம்ருன்னு. எனக்கு வயிறு எரியுது. இவளை இப்ப வெளியே துரத்த போறீங்களா இல்லையா?
இங்க பாரு பெரிய பொண்ணு, அது என் ஆபீஸ் ஃப்ரெண்டு, நான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். அவ ஒரு வாரம் இங்கதான் இருப்பா. சிம்ரன் சும்மா விளாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கா, நீ அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு நீ பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத பாத்துக்க.
ஆமாக்கா, நான் உங்களோட ஆஃபீஸ் ஃப்ரெண்டு தான். 1 வீக் மட்டும்தான் அங்கே ஸ்டே பண்ணுவேன். எங்கள் வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் எல்லாருமே வெளியூர் போயிருக்காங்க. அதனால எனக்கு வீட்டில் தனியாக தங்க பயமாக இருக்குன்னு சொன்னேன். அதனால இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க அம்மாலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன் உனக்கு ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸில் கேர்ள்ஸ் யாரும் இல்லையா?
இருக்காங்க, இருந்தாலும் அவங்க வீட்டில் ஸ்டே பண்ணுறதுக்கு அவங்க வீட்டில் அலோவ் பண்ணணும்ல. இவங்க எனக்கு நல்ல பிரதர் மாதிரி. அதனால அவங்க எங்கள் வீட்டில் அம்மாலாம் இருக்காங்க, எங்கள் ஒய்ஃப் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் பயப்படாதீங்க வாங்கன்னு சொன்னதுனால தான் நான் வந்தேன்.
அப்படியா? அப்புறம் எதுக்கு சிம்ரன் சின்னம்மா சின்னம்மான்னா?
அவ சும்மா விளையாட்டுக்கு கூப்பிட்டுட்டு இருந்தா. எங்கள் வீட்டில் என் பேர் செல்லம்மான்னு கூப்பிடுவாங்க, செல்லம்மா. அதை சொன்னேன். அப்போ நான் உங்களை சின்னம்மான்னு கூப்பிடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
அப்படியா? வேற ஒன்றும் இல்லையே?
வேற ஒன்றும் கிடையாது. இந்தாங்க கேசரி சாப்பிடுங்க. இப்போதான் ஊர்ல இருந்து வரீங்களா? நீங்க டூர் சுத்தி பார்க்க போயிருக்கதா சொன்னாங்க. நீங்க இந்த கிளைமேட்டுக்கு ஊட்டி கொடைக்கானல்னு இந்த மாதிரி போகாம சென்னைக்கு போயிருக்கீங்க.
ம், வேண்டுதல்.
சரிக்கா, நான் 1 வீக் தான் ஸ்டே பண்ணுவேன், அதுக்கப்புறம் போயிருவேன், பயப்படாதீங்க. உங்க ஹஸ்பண்ட் எனக்கு நல்ல பிரதர் தான்.
ஆ சரி சரி, அப்படி இருந்தால் சந்தோஷம்தான்.
தீபி போ, நீ உனக்கும் கேசரி எடுத்துட்டு வா. உனக்கு எடுத்துட்டு வந்ததை அவக்கு கொடுத்துட்டல, நீ போய் உனக்கு எடுத்துட்டு வா போ. ஆ சரி ஆண்டி.
ஆமாம், உன் பேர் என்ன?
தீபிகா, தீபின்னு கூப்பிடுவாங்க.
ஓ தீபியா? சரி சரி, போ போ. ஏதோ டிபி வந்தவங்கனங்க இருக்கா, இவ பேர் தீபியா? சரி ரைட்டு. ச்சே, 4 நாள் நம்ம வீட்டில் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே தலைகீழ மாறிடும் போல இருக்கே. இந்த மாமியா கிழவியை நம்பவே முடியாது. ஏற்கனவே அந்த ஜெசிகா ஜெசிகான்னு அவளை கூப்பிட்டுட்டு அவளை தான் ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் என் மவளுக்குன்னு சுற்றிக்கிட்டு இருந்துச்சு. அது மறுபடியும் அது புருஷன் கூட போய் சேர்ந்துட்டதுனால நம்ம வாழ்க்கை தப்பிச்சுது. புதுசாக எவ்வளோ வந்துட்டாலும் நான் கூட கொஞ்ச நேரத்தில் திக்குன்னு பயந்து போயிட்டேன், புதுசாக ஒருத்தி நம்ம புருஷனை கொத்திட்டு போக வந்துட்டாளன்னு. நல்ல வேலை, ஆஃபீஸு ஃப்ரெண்டாமா, அண்ணன் அண்ணங்காவ அண்ணனாக இருந்தால் சரிதான். இனிமேல் எங்கேயும் போகக்கூடாது. எங்கே போகிறதா இருந்தாலும் இந்த மனுஷனையும் கையோடு இழுத்துக்கிட்டே போயிடணும். அப்போ தான் சரிப்பட்டு வரும்.
சந்தியா வா சாப்பிடலாம். ஆ இந்த வாரேம்மா. 24 மணி நேரமும் போன நோண்ட சொன்னா நோண்டிக்கிட்டு இருப்பா. இந்தாங்க பிடிங்க சோறு.
என்ன சாப்பாடு லட்சுமி?
தாத்தா தெரியல, ரசமும் முட்டையும் தான் பொரிச்சு வச்சிருக்கேன். வேற என்ன கிடக்கு காய்? ஒன்றும் இல்லை. ஊருக்கு போனவா வருவாள, வந்த அவளுக்கு 2-3 காயை வாங்கி போடுவோம், வந்த கறியாக்கிறதுக்கு தேவைப்படுமே நினைச்சு வாங்கி போடுவோன்ற எண்ணம் இல்லை. வேற இவ்வளவு நேரம் கறிக்கு ஒன்றும் இல்லைன்னா என்ன பண்ண என்ன பண்ணன்னு யோசிச்சுட்டே இருந்துட்டு கடைசியில ரசத்தை தான் வச்சு ஒரு முட்டையை பொரிச்சு ஆளுக்கு ரெண்டா வச்சிருக்கேன்.
சரி சரி, போதும் போதும்.
எல்லாம் சந்தியா சீக்கிரம் வா சாப்பிடுறதுக்கு. இந்தா வாரேம்மா. இந்தா வந்துட்டேன். நீ அந்த போனை நோண்டிக்கிட்டே இரு 24 மணி நேரமும். என்னைக்கு அந்த போனை அடுப்புக்குள்ள தூக்கி வச்சு எரிக்க போறேன்னா தெரியல. அடாடாடாடாடா, கொண்டா. இப்ப நான் சோறு தானே திங்கணும், குத்துங்க கொண்டா. ஒரு மனுஷன் கொஞ்ச நேரம் செல்லை பார்த்துட்டு இருந்துடக்கூடாது, உடனே என்னத்தையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு வந்துருவா அந்த கொம்மி. ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை, உன்னையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது என் வேலை பேரு. அப்படி எனக்கு வயித்த பசிக்குது, நானும் போய் சோத்தை போட்டு திங்கட்டும்.
நம்ம இங்க சாப்பிடியோம், நம்ம மொவ சின்னவா சாப்பிட்டாலோ சாப்பிடலையோ.
எப்போ அவளாம் நல்ல இறை எடுத்துட்டு நல்லா ஜாலியா வாரா. உனக்கு எப்படிலாம் தெரியும்? இந்தா இந்த ஃபோனில் பாரு, நல்லா ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டுட்டு இறை எடுத்துட்டு நல்லா கேக்லாம் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணியிருக்காவ. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரா சோனி தான். என்னெல்லாம் சொல்கிற? ஆமாம்மா, சோனிக்கு அவிய ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து ஒரு ரூம் எடுத்து குளிக்க வச்சு மறுபடியும் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு மறுபடியும் கேக்கெல்லாம் வெட்டி செலிப்ரேட் பண்ணியிருக்காவ. மார்க் எடுத்ததுக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு மறுபடியும் வந்துட்டு இருக்காவ. இப்போ காரில் இந்த லொக்கேஷன் அனுப்பியிருக்காவ. இப்போதான் தூத்துக்குடி தாண்டி வராவ.
அப்படியா? அப்பனா எப்படியும் வரதுக்கு என்ன 2 மணி நேரம் போல ஆகுமே.
ஆமாப்பா, லொக்கேஷன் அப்படிதான் காட்டுது. நம்மளும் இப்பதான் சாப்பாடு செஞ்சு 4 மணிக்கு சாப்பிடியும். அப்ப அவிய வர ஒரு 5-6 மணி ஆயிருமா? ஆமா, எப்படியும் இருட்டிரும் அவிய வர்றதுக்குள்ள. அவிய பிள்ளை இங்க தான் கொண்டு வந்து முடியன்னவ. அப்ப அவியலுக்கு ஏதாவது செய்யணும்ல, நம்ம ஒண்ணுமே செய்யாம இருந்தா நல்லா இருக்காதுல்ல. ஆமா, அவியனை வேணா ராத்திரிக்கு இங்க தங்க சொல்லுவோமா? தங்குறதுக்குலாம் நம்ம வீட்டுல இடம் பத்தாதலா. எம்மா, அதான் பெரிய பொண்ணத்த வீடு இருக்கலாம், நல்லா பெரிய வீடா. அவிய வீட்டுல வேணா தங்குறதுக்கு கேட்டு பார்ப்போம்.
அதெல்லாம் நல்லா இருக்காது. நம்ம வீட்டுக்கு வந்தையில அடுத்த வீட்டுல தங்க சொன்னா அது நல்லாவா இருக்கும்?
ஆமாலா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. முத வந்தையே தங்குவாவளோ தங்க மாட்டாவளோ, விட்டுட்டு போறதுக்கு தான் இருப்பாவ.
ஏன்னா பால் வாங்கிட்டு வரேன், வேணா காப்பி போட்டு வை, வந்ததான் இழுக்கு காப்பி போட்டு கொடு. அதுக்கப்புறமா வேணா பேசி பாருங்க.
ஆமா, என்னங்க ஒரு காப்பி மட்டும் வேணா போட்டு கொடுக்கலாம். பால் பத்திராளிக்கா வீட்டுல பால் கறந்துருப்பாவளா இருக்கும். அங்க வேணா போயிட்டு கேட்டு பார்க்கட்டுமா?
அங்க இருக்கான்னு கேளு. அங்க இல்லைன்னு சொன்னாவன்னா வேணா நான் வாங்கிட்டு வரேன் கடையில போய்.
ஆமாங்க, நான் நாலஞ்சு சாமான் எழுதி தாரேன், நீங்க அதெல்லாம் வாங்கிட்டு வாங்கண்ணே.
ஆ சரி சரி சரி, அப்போ சாப்பிட்டு சீக்கிரம் எழுதித்தா.
ம்.
ஸ்லோவா போ சஞ்சய், ரொம்ப வேகமா போகாத. எப்படியும் இருட்டிடும்னு தெரிஞ்சு போச்சுல, இனிமே எதுக்கு வேகமா ஓட்டிட்டு இருக்க? நம்ம இன்னும் பக்கத்துல வந்துட்டோமே தான். ம்.